ஆடி 18 ஸ்பெஷல் பருப்பு பாயாசம் அழகிக்கு சாப்பிட்றாளா என்னன்னு பார்ப்போம். சாப்பிடுங்க. சாப்பிட மாட்டேங்கிறாளேம்மா. சக்கரை பொங்கல் சாப்பிட்றீல்ல நீ, பாயசம் வேண்டாமா? ஆ, சாப்பிட்டு பாருங்க. இப்போ நான் சாப்பிட்றேன். சூப்பராக இருக்கும். நான் சாப்பிட்டேன். நீ சாப்பிடு, சாப்பிட்டு பாரு. நெய் வாசம் பத்துலையோ அழகிக்கு. இல்லாட்டி தான் சக்கரை பொங்கல் நல்லா சாப்பிடுவா. இந்தா பாருங்க, சாப்பிட்டா அழகி, சாப்பிட்டுட்டா. நல்லா இருக்காடி தங்கம், சூப்பர். வச்சா முடிச்சிட்டா. பாயசம் போதுமா? அடுத்து வடை சாப்பிடுமா? ம் ம் சூப்பராக சாப்பிட்றா. எழுத்து கட்டு. சாப்பிட்டு முடிச்சாச்சு. அடுத்து வடை. வடை சாப்பிட்றீங்களா? இரு, நீ அப்படியே சாப்பிட மாட்டேன், நான் உனக்கு பிச்சு தரேன். இந்தா. ஆ, இந்தாடா. கை நான் கொடுக்கறத வாங்கிக்கடா, உனக்கு அப்படியே எடுத்து சாப்பிட தெரியாது. ஆ, அவ பாயசத்தை வடையை சாப்பிடாம பாயசம் ஊற்றுவோம்னே பார்க்குறாங்க. ஒரு வடை சாப்பிடுவான்னு பார்த்தேன். ம் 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 ஆ, எடுத்துட்டான் ஒரு பீஸ் எடுத்துட்டு. ஆமாம், அதை தூக்கி கொண்டுட்டு போய் அந்த இதில் வச்சு மேட்டில் உட்காந்து தான் சாப்பிடுவேன் நீ. அதை அதுக்குள்ளே போட்டு அப்புறம் நோண்டி எடுத்துக்கிட்டு இருப்ப. வெரி குட். வடையும் சாப்பிட்டுட்டு அழகி சூப்பர். ஆடி 18 சிறப்பாக முடிந்தது அழகிக்கு. ஓகேவா? இனிமேல் ஓகேவாது ஓகே இல்லையாவது. மண்டையை காமிக்காதடி, மூஞ்சியை காமிடி. சாப்பிட்றியா கண்ணே? சாப்பிட்ருவா, எப்படியும் ஒரு வடையை முடிச்சிருவா அன்னைக்கு அழகி. சூப்பர். விருந்து அழகிக்கு பாயசத்தோடையும் வடையோடையும் போச்சு. உங்களுக்கெல்லாம் எப்படி போச்சு?